அவசரமாக பணம் தேவைன்னு நினைக்கிறீங்களா? அப்போது நீங்கள் தான் அவங்களோட அடுத்த டார்கெட். நீங்கள் பணம் கேட்குற டேட்டில் தேவைப்படுற அமௌண்ட்டு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் குயிக்காக கிரெடிட் ஆகும். ஆனால் இந்த பணத்தை கடனை பெறணும்னா நீங்கள் உங்களோட மான ரோஷம் வெக்கோன்னு எல்லாத்தையும் எழுதி கொடுக்கணும். தெளிவாக சொல்லணும்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது லோன் ஆப் ட்ராப் அப்படின்னா என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? பொதுவாக எல்லா ஸ்மார்ட் ஃபோன்லேயும் ப்ளே ஸ்டோர் இருக்கும். இந்த ப்ளே ஸ்டோரில் இருக்கிற சில ஃபேக்ஸ் ஆப் தான் இந்த ட்ராப்பில் நம்மளை சிக்க வைக்கும். இந்த ஃபேக் லோன் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது இந்த ஆப் உங்களோட ஃபோனில் உள்ள contact details, gallery, camera, files எல்லாத்துக்குமே ஃபுல் ஆக்சஸ் கேட்கும். நீங்களும் அதுக்கெல்லாம் அப்ரூவ் கொடுப்பீங்க. இந்த இடத்துல தான் உங்களோட ப்ரைவசிக்குள்ள அந்த ஃபேக் லோன் ஆப் உள்ள நுழையும். இந்த ஆப் பின்னாடி ஒரு கும்பல் இயங்கிட்டு இருப்பாங்க. இவங்களோட வேலையே பத்து ரூபாயை காட்டி பத்தாயிரம் ரூபாவை பிடுங்கிறது தான். இது தெரியாம பல பேர் போய் மாட்டிக்கிறீங்க. இந்த ஆப் சில ரூபாய் லோனில் அப்ரூவ் பண்ணுவாங்க. குயிக்காக பணத்தை உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணி உங்களோட நம்பிக்கை திருப்தியை நூறு வீதம் பெற்றுக்கொள்வாங்க. அதே சமயம் இப்போ உங்களோட குடுமி அவங்களோட கைக்கு போயிடும். உங்களோட ப்ரைவேட் மெசேஜ் அண்ட் டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு முழுவதுமாக தெரியறதுக்கு காரணம் என்னவோ நீங்கள் தான். உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோஸ் எடிட் பண்ணி பிளாக்மெயில் பண்ணுவாங்க. சோஷியல் மீடியாவில் உங்களை உங்களோட ப்ரைவசியை அம்பலப்படுத்தணும்னு மிரட்டியே உங்ககிட்ட இருந்து பணத்தை பிடுங்க ஆரம்பிப்பாங்க. அதே சமயம் சில ஆப்ஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட், பெனால்ட்டி ரேட்னு எதுவுமே ஆரம்பத்தில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஆயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் வர இன்ட்ரெஸ்ட் ரேட் கேட்டு உங்களை மிரட்டுவாங்க. இவங்களோட பிடிமானமே உங்களை பயமுறுத்தி அவமானப்படுத்துவோன்னு காட்டியே பணம் பறிக்கிறது தான் இவங்களோட நோக்கம். இந்த மெத்தட் பல நாடுகளில் அதிக அளவாக நடைபெறுது. பல பேர் இதை வெளியே சொல்லாம மறைச்சு வைக்கிறாங்க. இப்படியான ட்ராப்ல நீங்க மாட்டிக்காம எப்படி சேஃப்டியா இருக்கணுங்கிற இதனோட பார்ட் டூ வீடியோல தெளிவா பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ஒரு லைக், ஒரு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இல்லாட்டியும் உங்களை சுற்றி இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இது தேவைப்படலாம். இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்றதுக்கு தொடர்ந்து Mask Mode சேனலை ஃபாலோ பண்ணுங்க.